Pushpa two படத்தினுடைய பிரீமியர் நேற்று இரவு நடைபெற்ற நிலையில ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய பிரபல திரையரங்குகள்ல கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருந்தது. அதன் காரணமா ஒரு பெண் பரிதாபமா உயிரிழந்திருக்காங்க. மேலும் உயிரிழந்த பெண்ணினுடைய குழந்தை பரிதாபகரமான நிலையில ஐசியூல அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. மேலும் பல இளைஞர்கள் காயமடைஞ்சிருக்காங்க. ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய சந்தியா தியேட்டர்ல நேற்று இரவு பத்து முப்பது மணிக்கு அல்லு அர்ஜுன் நடித்த புஷ்பா டூ திரைப்படம் திரையிடப்பட்டிருந்தது. அந்த தியேட்டருக்கு அல்லு அர்ஜுன் வந்து ரசிகர்களோட படம் பார்த்தாரு. அதுக்கு காரணமா ஏற்பட்ட கூட்ட நெரிசலை சமாளிக்க போலீசார் லத்தி சார்ஜ் நடத்த வேண்டிய நிலையில மேலும் கூட்ட நெரிசல் அதிகமாக பரிதாபமா முப்பத்தி ஒன்பது வயதான மதிக்கத்தக்க பெண் ஒருத்தங்க கூட்டத்துல நசுங்கி பலியானது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அல்லு அர்ஜுனையும் புஷ்பா டூவையும் ஆசையோட பார்க்க வந்த தில்ஸ் நகர்ல இருந்து வந்த ரேவதிங்கிற பெண் உயிரிழந்தது ரசிகர்களை சோகத்துல ஆழ்த்தியிருக்கு. ரேவதிய உடனடியா பக்கத்துல இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு அழைத்து போய் சிபிஆர் எல்லாம் செஞ்சு பார்த்தும் அவங்க பிழைக்கவே இல்லைன்னு தகவல் வெளியாகியிருக்கு. அவங்களுடைய குழந்தையும் கூட கூட்ட நெரிசல்ல சிக்கின நிலையில சீரியஸான நிலையில மருத்துவமனையில ஐசியூல சிகிச்சை பெற்று வரதாகவும் சொல்லப்படுது. மேலும் பத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் பலத்த காயமடைந்ததாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. இரவு நேரத்துல ரசிகர்களை தியேட்டருக்கு வரவழைக்கிறதும் ரசிகர்களோட உச்ச நட்சத்திரமான அல்லு அர்ஜுன் படம் பார்த்தது எல்லாம் ரொம்பவே தவறான விஷயம்னு சமூக ஆர்வலர்கள் அல்லு அர்ஜுனை கண்டிச்சுட்டு வந்துகிட்டு இருக்காங்க.
కోఆపరేట్ చేస్తున్నాం అందుకే.